டைவர்ஸ் அவர் தான் ஃபர்ஸ்ட் கேட்டார்.
எதுக்காக டிவோர்ஸ் கேட்டீங்க?
கல்யாணம் ஆகி த்ரீ இயர்ஸ் ஆயிடுச்சுங்க சார். குழந்தை இல்லை.
என்ன கொடுமை சரவணன்.
ஃபேமிலி சர்க்கிள் எல்லாமே குழந்தை பற்றி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க சார். எனக்கும் ஒரு ஆசை வந்துருச்சுங்க சார், குழந்தை இல்லை, குழந்தை நமக்கு வேணும் அப்படின்னு.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
நானும் நிறைய ஹாஸ்பிட்டல்லாம் கூட்டிகிட்டு போய் செக் பண்ணி எல்லாம் பார்த்தாச்சு. மூணு வருஷத்தில் குழந்தையே இல்லைங்க சார். அதுக்கப்புறம் அந்த முடிவுக்கு நான் போனேங்க சார்.
கல்லஞ்சக்காரன்.
குழந்தை இல்லைன்னா ட்ரீட்மெண்ட்டை நோக்கி தானே போவாங்க. நீங்க இன்னொரு கல்யாணத்தை நோக்கி எப்படி போக முடியும்?
தெரியாம தான் கேக்குறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா?
இப்போ அவங்க மேலே பிரச்சனை இருக்கிற மாதிரியே எல்லாருமே பேசிக்கிட்டு இருந்தாங்க சார்.
யார் டாக்டர்ஸ்லாமா?
இல்லைங்க சார், நம்ம ஃபேமிலி சர்க்கிள்.
இல்ல நீ ஏன் இவ்வளவு
கேவலமா இருக்கேன்னு சொல்ல வர்ற?
அதான் அவங்களாம் டாக்டர் கிடையாது, அவங்களுக்கு என்ன தெரியும்?
என்னால தான் அவங்களுக்கு குழந்தை இல்லையோன்னு எனக்கு ஒரு ஃபீலிங் சார்.
ஓ அப்படியா விஷயம்.
நான் ஃபோன் பண்ணி கேட்பேன், சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்பேன். நான் சாப்பிட்டா என்ன உனக்கு, சாப்பிடாட்டி என்ன?
இவனுக்கு உண்மையிலே அறிவில்லையா இல்ல அறிவில்லாதவ மாதிரி நடிக்கிறானே தெரியல என்னாச்சு.
நான் தான் உன்னை வேண்டான்னு முடிவு பண்றேன், நீ எதுக்கு என்னை ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்கற அப்படின்னு. சரி இவரை இனிமே இப்படியே விடக்கூடாது, இப்படியே விட்டோம்னா நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிடுவாரு.
கரெக்ட், நியாயமான பேச்சு.
வந்து அன்பு தான் முக்கியம், குழந்தை வந்து ரெண்டாவது பட்சம் தான் நமக்கு. அதை புரிய வைக்கணும்ட்டு நான் என்ன செஞ்சுட்டேன், ஒரு நாள் ஃபுல்லாக ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சுட்டு சொல்லாம கொள்ளாம வீட்டை விட்டு வெளியே போயிட்டேங்க சார்.
என்ன சொல்கிறீர்கள்?
நான் ஃபோன் பண்ணதுக்கு ரீச் ஆகலைங்க சார். உடனே வீட்டுக்கு வந்து பார்த்தேன், வீட்லேயும் ஆள் இல்லைங்க சார். அன்னைக்கு ஃபுல்லாக நைட்டு ஒம்பதரை வரையிலும் இவங்களை நான் தேடிட்டு இருந்தேங்க சார்.
யார் சாமி இவன், எங்கிருந்து வந்திருக்கான்?
மூணு வருஷமாக குழந்தை ஞாபகத்திலேயே சுற்றிட்டு இருந்தேன் நான். அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் குழந்தை பற்றி யோசிக்கல, டூ வீலருக்கு பெட்ரோல் போட யோசிக்கல, சாப்பிடல, எதுவுமே பண்ணல. இவங்க எப்படியாச்சும் நமக்கு கிடைச்சிடணும்னு நினச்சி அந்த ஒரு நாள் ஒன் டே ஃபுல்லாக இவங்களுக்காக சுற்றிட்டு இருந்தேங்க சார்.
அப்ப புரியல, இப்ப புரியுது.
அப்புறம் இவங்களை மீட் பண்ணதுக்கு அப்புறம் தான் சார் உசுரே வந்துச்சு. இப்போ ரெண்டு பேரும் நல்லா இருக்கோம் சார்.
ஏ சூப்பர்ப்பா, நீ இந்த மாதிரி பேசுற பார்த்தே இல்லப்பா.
அப்பா அம்மா வீட்டில் இருக்கிற வரைக்கும் பெரிய பொண்ணு ஆனதுலேருந்து மேலே கை வைக்க மாட்டாங்க. இங்கே வந்து அதெல்லாம் ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. அடிக்கடி அம்மா வீட்டுக்கு போவேன். எதனாலனா நம்மளுக்கு உடம்பு வலிக்குது, அது தாங்க முடியல, தாங்கிட்டு இருக்க முடியல.
எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு அவனை கொலை பண்ண போ.
அதை வெளியவும் சொல்ல முடியல, யார்கிட்ட சொல்லி அழவும் முடியல. நம்மளுக்கு கூட யாராவது இருந்தாங்கன்னா நம்ம சொல்லி அழுவலாம். புது இடம், எல்லாரும் அவருக்கு தான் வந்து என்ன ஹஸ்பண்ட்னா அப்படி தான் இருப்பாங்க, நீ அட்ஜஸ்ட் பண்ணி இருந்தா ஆகணும் அப்படின்றாங்க.
அந்த வாயை போட்டு மண்ணில் வச்சு தேய்ச்சு விடு.
சரி எல்லாரும் சேர்ந்து சொன்னாங்க, குழந்தை குட்டிக்காகவாது நீங்கள் பார்க்கணும், குழந்தை குட்டி குழந்தை குட்டி குழந்தை குட்டி அதை தான் பார்க்கணும், நீ அதை பார்த்துன்னு தான் இருக்கணும் அப்படின்னாங்க.
எவ்வளவு கேவலமான பிறவிங்க இல்ல நம்ம.
ஏன் அடிச்சிங்க முதல்ல?
ஆக்சுவலாக என்ன விஷயம்னா, அவங்க பேசுறது வந்து பார்த்தோன்னா நம்மளை அப்படியே கோவப்படுத்தி பார்க்குற மாதிரியே பேசுவாங்க.
இது சுத்தம் இல்ல தம்பி.
இல்லை, எப்படி பார்த்தாலும் ஒரு டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆதரிக்க முடியாது. ஒருத்தவங்க கோவத்தில் கத்துறாங்கன்னா
அது அந்த டைமில் வந்து பார்த்தோன்னா என்ன என்ன அறியாத நான் வந்து பார்த்தோன்னா பண்ணது தான்.
மகனே வார ஒட்ட கட் பண்ணிடுவேன்.
ஏன்னா அப்போ எங்களுக்குள்ள வந்து பார்த்தோன்னா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கும் கிடையாது கிடையாது. நான் அப்படி பண்ணாதன்னா இவங்க அப்படி தான் பண்ணுவாங்க. அடிக்கடி சண்டை வரும். சண்டை வரும்போது இவங்க கிளம்பி வந்து போனால் நேராக அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவாங்க.
ஓஹோ.
தப்பு டப்புன்னு ரிலாக்ஸ் பண்றதுக்காக போறது போவாங்க. ஆனா அம்மா வீட்டுக்கு பிரச்சனையோடு போவது எவ்வளவு வணியானதுன்னு நீங்க பெண்ணை கேட்டால் தான் தெரியும். ஏன்னா அங்க கேட்பாங்க, அங்க பதில் சொல்லணும், அது அவமானமா இருக்கும் இல்லையா?
அங்கே போனதுக்கு அப்புறம் ஃபோன் அடிப்பாங்க. ஒரு நாளைக்கு இருபது ஃபோன் இருபத்தஞ்சு ஃபோன் அடிச்சுட்டே இருப்பாங்க.
என் பொண்டாட்டி போன் பண்றான், ப்ளீஸ் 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 கொஞ்சம் அமைதியா இருங்க.
அந்த ஒரு பேச்சு தெரியுங்களா, அந்த பேசும்போதே எனக்கு வந்து அப்படியே மண்டை சுருன்னு, நான் அவ்வளோ வெயில நான் சுத்திட்டு இருப்பேன். இவங்க பேசும்போது நம்ம சொல்றதை கூட கொஞ்சம் புரிஞ்சுக்கலாம். அப்புறம் எதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைஃப்.
இவர் பிரிட்டிஷ் இளவரசர்.
சரி பேசாம நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வேண்டாம் பிரிஞ்சிருவோம் அப்படின்ற மாதிரி ஒரு தாட் வந்தது எனக்கு.
ஊருக்குள்ள குப்பாடுற மாதிரி இருந்துகிட்டு ரொம்ப லொல்லு பண்றிய.
ஆனா இவ்வளவு தூரம் மன ரீதியா நெருக்கம் இல்லாத நீங்க எப்படி சேர்ந்துக்கிட்டீங்கன்னு?
அதுக்கப்புறம் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்தது எங்களுக்குள்ள.
இப்படி ஒரு புத்திசாலியா இருப்பீங்கன்னு நினைச்சே பார்க்கல.
அவங்களோட எக்ஸ்ட்ரா பத்தி சொல்லும்போது எனக்கு ரொம்ப கோவம் வரும் சார். ரொம்ப கோவம் வந்து அவங்க கிட்ட ரொம்ப சண்டை போடுவேன். அப்ப அவர் தான் சொல்லுவார், இது ஒத்து வராது, டைவர்ஸ் பண்ணணும்.
நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பாட்டாக்கிறா?
முதல்ல நீங்க எதுக்கு எக்ஸ பத்தி பொண்டாட்டிக்கிட்ட சொல்லணும்?
மேரேஜுக்கு முன்னாடி நான் என்னோட எக்ஸை பற்றி எல்லாமே அவங்கள்ட்ட சொல்லிட்டேன்.
அதான் சொல்லிட்டீங்கல்ல, முடிஞ்சுல.
இல்ல நீ ஏன் இவ்வளவு
கேவலமா இருக்கேன்னு சொல்ல வர்ற?
இல்லை சார், ஒரு பாட்டு ஓடும், அந்த பாட்டில் உள்ளவங்களை பார்த்தா இவங்க மாதிரி தான் எக்ஸ் இருந்தாங்க, இப்படி தான் நாங்கள் இருந்தோம்னு சொல், அது என்ன சொல்ல, என்ன அறியாமல் நான் சொல்கிறது.
என்ன ராஸ்கல், நான் அப்ப வந்து பாத்துக்கிட்டு அதிக பிரச்சனை தரமா பேசிட்டு இருக்கேன்.
அதாவது ஒரு தடவை சொன்னாருன்னா சரி தெரியாம சொல்லிட்டாரு, வாயில எதனா இருந்தாலும் மனசுக்குள்ள இருக்கு, சரி வந்துருச்சுன்னு சொல்லி விட்டுறலாம். ஏதாவது ஒரு படம் பார்க்கும்போது இப்படிதான் இருந்தது அப்படின்னு சொல்லுவாரு.
எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு அவனை கொலை பண்ண போ.
இல்ல ஆக்சுவலா அதோட இன்டென்ஷன் சும்மா சீண்டி பாக்குறதுக்காக சொல்றீங்களா?
இல்லை சார், எனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளே கிடையாது சார்.
இதற்கு இது பதில் இல்லையே.
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வீட்டில் தான் இருப்பேன். ஜாப் முடிச்சுட்டு வந்து வீட்டில் தான் இருப்பேன். ஏன்னா நான் யார்கிட்டையும் ஷேர் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட வாய் தவறி விட்டுறது.
இதெல்லாம் ஒரு பெருமையா?
பெரிய சண்டையா வந்துருச்சு சார். அப்ப நான் எனக்குள்ள நினைச்சேன், அப்ப இன்னும் அவர் வந்து அந்த பொண்ணை தான் நினைச்சுக்கிட்டு இருக்காரு, அப்ப இன்னும் அந்த இடத்த நம்ம ஃபில் பண்ணல.
உன்னை கட்டிக்கிட்டதுனால என் வாழ்க்கையே பாழா போச்சு.
அவர் சொன்னதெல்லாம் ஞாபகம் வருமா, ஒருவேளை பேசுறாரோ அப்படின்னு சொல்லி நினைச்சு அவர்கிட்ட சண்டை போடுவேன். சண்டை போட்டு அவரு சரி வேண்டாம் அப்பனா பிரிஞ்சிடலாமோ அப்படின்னு அவர் நினைச்சிருக்காரு சார்.
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
இப்ப என்னன்னு கேட்டா நீங்க ரொம்ப இயல்புன்னு சில விஷயம் நினைக்கிறீங்களா, அதெல்லாம் இயல்பு இல்ல. இப்ப இதுல தான் வெளில வந்துட்டீங்க.
எல்லாமே வெளில வந்துட்டோம்.
All good?
Ah good sir.
நல்லா இருக்கேன்.
எவ்வளவு தூரம் உங்களுக்குள் சண்டை வந்து பிரிவு வந்தது?
வீக்லி ஒன் வீக் அவர் என்ன அடிக்கலைன்னா அந்த வாரம் போகாதது.
என்ன என்ன
கோவத்தை தாண்டி ஒரு வெறுப்பு வந்துருச்சு எனக்கு. அதனால நான் பிரிஞ்சிருந்தேன்.
ஒரு வாரத்துல ஒரு தடவை அடிக்கலைன்னா அந்த வாரமே உங்களுக்கு போன மாதிரி இருக்காது.
What bro, it's very wrong bro.
Work போயிட்டு வருவேன், ஏதாச்சும் ஒன்று சொல்லுவாங்க, அப்படியே பேச்சுவாக்கில் ஏதாச்சும் கோவம் வந்துடும், அதில் ஏதாச்சும் அடிச்சிருவேன், அதில் அப்படியே.
ஏய் நீங்க எல்லாம் பைத்தியமாடா, நீங்க மெண்டலா?
நான் வந்து சாப்பாடுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். பசங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும், இதெல்லாம் இல்லை நீங்கள் வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் தான் சமைச்சு நம்ம கொடுக்கணும்னா கரெக்ட் டைமுக்கு வரமாட்டாரு.
ஆறு மணிக்கு வீட்டுக்கு வந்துட்டு இப்படி பார்த்துட்டு போயிடுவாங்க. அரௌண்ட் ஒரு லெவன் டுவெல் அந்த மாதிரி ஆயிடும்.
என்னைக்கு தான் பொறுப்பு அப்பனா இருக்க போறியோ, மூஞ்சி அவன் மீச.
நானும் வெயிட் பண்ணி பசங்களுக்கு பக்கத்து வீட்டில் சாப்பாடு வாங்கி ஊட்டி கொடுத்துட்டு நானும் அப்படியே படுத்துருவேன். ஏன் வரலன்னு கேட்டால் வரமாட்டேனா வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி சண்டை போடுவாங்க.
உனக்கே அவ்வளோ அதுப்புன்னா
இதெல்லாம் கேட்டால் ட்ரிங்க்ஸ் பண்ணுவாங்க. அதனால
Love marriage arrange marriage?
Love marriage.
அச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே.
பட் அஞ்சு வருஷம் பிரிவு, அதுக்கப்புறம் எப்படி மீண்டும் சேர்ந்தீங்க?
நான் தனியாக இருக்கன்றனால ஒரு என்னால் ஒரு ஃபங்க்ஷன் போக முடியல.
என்ன கொடுமை சரவணன்.
ரெண்டாவது என்னோட பசங்களை வெளியில் கூட்டிகிட்டு போகும்போது அவங்க பார்த்து நம்ம அப்பாவையும் கூப்பிட்டுருக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
நான் சொல்லிட்டேன், நீ செகண்ட் மேரேஜே பண்ணிக்கோ, நான் வந்து உன்னோட லைஃப்பில் வருவேன்றதை நீ எதிர்பார்க்கவே பார்க்காத, எனக்காக வெயிட் பண்ணி டைமே வேஸ்ட் பண்ணாத.
அப்படி பாரு,
நான் வந்து அந்த பழசெல்லாம் மறந்துட்டு உன் கூட சேருவேன்றதெல்லாம் நீ நினைக்கவே நினைக்காத அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். நான் இல்லை, நான் வெயிட் பண்ணுறேன், எனக்கு நம்பிக்கை இருக்குது.
இந்த அடக்கத்தை நீங்க கத்துக்கணும். ஆமா சார். இந்த அடக்கம் உன்னை எங்கேயோ கொண்டு போய் விட்டுருமில.
அவங்க கட்டாயம் வந்துருவாங்கன்னு எப்படி உறுதியா இருந்தீங்க?
என்னை புரிஞ்சுக்கிட்டது அவங்க மட்டும்தானே.
பட் புரிஞ்சுக்கிட்டு உங்களை போட்டு அடி அடின்னு அடிச்சிருக்கீங்க.
நக்கல்யா அவனுக்கு.
அவங்களே ஃபோன் அட்டன் பண்ணலன்னா நானாக ஃபோன் பண்ணுவேன். ஃபோன் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். எடுக்கிற வரலையும் பேசி அவங்கள்ட்ட திட்டுனாச்சும் வாங்கிட்டு ஃபோன் வச்சிருவேன்.
ஆயிரம் பேரை பார்த்துருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்லை.
அதுக்கு முன்னாலாம் அவங்க ஏதாவது சொன்னா நீங்க கை நீட்டி இருக்கீங்க, சண்டைக்கு போயிருக்கீங்கல்ல. பிரிந்திருந்த காலகட்டத்தில் அவங்க திட்டும் போது நீங்க ஏன் திரும்ப திட்டவும் இல்லை ஒன்றும் இல்லை பேசாம கேட்டுக்கிட்டீங்க?
அப்போ எனக்கு திட்ட மனசு வரல.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
நல்லா பார்த்துக்கிட்டாருங்க சார். ஒரு வருஷம் வந்து கன்சீவாக இருக்கும் போது அந்த எல்லாமே பண்ணுவார். அவரு சமைச்சு கொடுப்பாரு, அவரு பாத்திரம் கழுவுவார். அவங்க அம்மா அவங்க அம்மா சித்தி எல்லாமே சொல்லுவாங்க, நீ பொண்டாட்டி பிச்சை கேட்டுட்டு ஆடுற அப்படின்லாம் கூட சொல்லி எல்லாமே எனக்காக பண்ணாரு.
இப்படி போய் வழுக்கி விழுந்துட்டியடா.
அதுக்கப்புறம் குழந்தை பிறந்துருச்சு, இவன் நம்மளை விட்டு எங்கேயும் போக மாட்டான்ற ஒரு அலட்சியம் வந்துருச்சுன்னு நான் நினைக்கிறேன்.
சோலி முடிச்சு.
குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அவங்க அம்மா வீட்டில எல்லாம் குழந்தையெல்லாம் பார்த்துக்கிட்டாங்க. வேலையை முடிச்சுட்டு அப்படியே பசங்களோட இருந்துட்டு டெய்லி மைண்ட் செட்டு அவங்களோட சாயந்தரம் இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு.
நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான்டா.
இப்போ உங்களை பிரிஞ்சு ஒரு அஞ்சு வருஷம் இருந்தீங்கல்ல, அந்த ஃப்ரெண்ட்ஸ்லாம் அங்கேயே தான் இருந்திருப்பாங்க.
அங்கேயே தான்.
ஆனால் அவங்களோட ஈவினிங் ஈவினிங் அங்கே போயிடுவீங்களா என்ன? அப்போ
வந்து இப்போ நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
அப்போ எனக்கு பசங்களோட சுத்த தோணலை. எப்பொழுதுமே இவங்க நினப்பாவும் இருக்கும். அதனால வீட்டில் தனிமையாக சோக போட்டை போட்டு அப்படியே படுத்துருவேன்.
நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
எவ்வளோ மிஸ் பண்ணீங்க உங்கள் ஒய்ஃபையும் குழந்தைங்களையும்?
ரொம்ப நிறையா. என்ன ஏரியாமலே கண்ணுலேருந்து கண்ணீர் தண்ணி போயிட்டு இருக்கோம். எங்கள் அம்மாவை எதுக்குடா அப்படி அழுதுகிட்டே படுத்துருக்கேன்னு கூட கேட்டிருக்காங்க.
என்ன மனுஷன்.
நாங்கள் ரெண்டு பேருமே வந்து ரோட்டில் நின்று அழுற அளவுக்கு போச்சு.
என்ன இருக்கும் எனக்கு என்னடா தெரியும்?
என்னன்னா ஆக்சுவலாக நாங்கள் இன்டர் ரிலீஜியன் லவ் மேரேஜ். அது வந்து எப்படின்னா நாங்கள் ரெண்டு பேருமே ஒரே கம்யூனிட்டியில் தான் இருக்கணும், வேறு வேறு கம்யூனிட்டியில் இருக்கக்கூடாது.
அதாவது வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
சைல்டுக்கு வந்து பாதிப்பு வரும் அப்படின்லாம் சொல்லி அது வந்து எனக்கு ரொம்ப ப்ரெஷர் ஆயிடுச்சு.
லவ் பண்ணும்போது என்ன சொன்னோம்? அவங்க அவங்க ரிலீஜனில் இருக்கலாம், நான் என் ரிலீஜனில் இருக்கேன், அதுதான் விஷயம்.
ஓ, அப்படியா விஷயம்.
பட் ஆனால் இது கம்ப்ளீட்டாகவே ஆப்போசிட்டாக நடக்குது இல்லை, எப்படி என்னால் டாலரேட் பண்ணிக்க முடியும்?
இப்போ புரியுது, இப்போ புரியுது.
பேரண்ட்ஸ் அக்செப்ட் பண்ணிக்கல, பேசல, அவங்க இன்ன வரைக்கும் பேசல. பட் அன்னைக்கு நான் கால் பண்ணி என்னால் இது முடியல அப்படின்னு சொல்லும் போது எங்கள் அப்பா நான் வரேன் நீ வந்துரு அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஐயோ,
ஓகே this is ஓவர்னு நான் என்னோட ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு வந்துட்டேன். நெக்ஸ்ட் என்ன, வேற கல்யாணமா இல்லை நம்ம லைஃப் ஃபுல்லாக தனியாகவே இருக்க போகிறோமா அப்படின்னு யோசிச்சும்போது
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
இந்த பாயிண்ட்ல நம்ம போயிட்டோம்னா நெக்ஸ்ட் இவங்க நம்ம கூட இருக்க மாட்டாங்க அப்படின்றது வந்து ரெக்கக்னைஸ் ஆச்சு. ஓகே இவங்க தான், இவங்க இல்லாமல் எப்படி அப்படின்னு.
இப்போ காதலப்போ உங்களுக்குள்ள அக்ரிமெண்ட்டே வந்து ஆளாளுக்கு அவங்க ரிலீஜன்லேயே இருந்துக்கலாம் அப்படின்னு தான் பேசிகிட்டு இருந்திருக்கு. ஸோ காதலுக்கு முன்னால் இல்லாத மதங்கள் காதலுக்கு பிறகு எப்படி வந்துருச்சு?
என்னப்பா செய்யறது, விதி விளையாட்டுச்சப்பா.
சரி, எப்படி சொல்றது, எங்கள் அம்மா ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாங்க எங்களை ரெண்டு பேர்த்தையும், நீ மாறி தான் ஆகணும். எங்கள் அம்மா அப்பா கம்முன்னு இருந்தாலும் பக்கத்து நெய்பர்ஸ்லாம் இருக்காங்களா இல்லையா?
டேய், உன்னை அவர் கேட்டாரா? கேட்டாராடா?
சரி சரி சொல்லிட்டு தனியாக ஒரு வீடு மாற்றி தனியாக தான் இப்போ இருக்கோம் நாங்கள் ரெண்டு பேருமே.